கும்பராசி சனி பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ராசிகள்ல இந்த கும்பராசி ஒண்ணு. இயல்பாகவே தன்னம்பிக்கை கொண்டவங்க, மற்றவங்களை மதிச்சு நடக்கிறது, உயர்ந்த சிந்தனை கொண்டு இருக்கக்கூடிய நல்ல குணம், சுதந்திரமான போக்கு, நான் இப்படிதான் நடப்பேன், என்னோட வழி இப்படிதான், தனக்குன்னு ஒரு வழியை வகுத்து அதுக்கேற்ற மாதிரி வாழக்கூடியவங்க, சம்பிரதாயங்களை மதிக்கக்கூடியவங்க, மற்ற சமூகத்தை சேர்ந்தவரையும் சரி சகோதர சகோதரர்கள் போல பாவிக்கக்கூடியவங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்யறது, சமுதாயத்து மேலே ஒரு அக்கறையோடு செயல்படுறது, தொலைநோக்கு பார்வையோடு செயல்படுறது, ஏழை ஆதரவு இல்லாதவங்க மேலே ரொம்பவே இரக்கம் காட்டுறது, மற்ற மதத்தினரோட ஒத்துமையாக பழகுறது, மற்றவங்களையும் தன்னை போல நேசிக்கிறது, அமைதி, உலக ஒற்றுமை, இது எல்லாமே பாடுபடக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். பழமை விரும்பக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க, நவீன உலகத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்ளக்கூடியவங்களும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்களோட இணைஞ்சு பணியாற்றக்கூடியவங்க இவங்க. புத்தி கூர்மை சிறப்பாக இருக்கும். எளியவங்களுக்கு எளியவங்களா பழகக்கூடிய தன்மை, ஒற்றுமைக்கு பாடுபடக்கூடிய தன்மை, ஒவ்வொருத்தரும் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடியவங்களும் இந்த கும்பராசி அன்பர்கள்னு சொல்லலாம். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில ஒரு சில பரிகாரங்களை நீங்க செஞ்சுட்டு வந்தாலே உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் நிகழும்னு சொல்லலாம். அப்படி எந்த மாதிரியான பரிகாரங்கள் நீங்க செய்யணும், இதை எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கும்பராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியை நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த காலங்கள் பொறுத்த வரைக்குமே 15 நாட்களுமே உங்களுக்கு பண வருமானத்துக்கு எந்த தடையுமே இல்லை, சிறப்பாக அமைஞ்சிருக்குது. இது வரைக்குமே நிறைய விஷயங்களை எதிர்ப்பு சந்தித்திருப்பீங்க, அந்த எதிர்ப்புமே விலகுன்னு சொல்லலாம். தொட்ட காரியம் துலங்கக்கூடிய நேரம். உடல் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறு ஏற்படலாம். எந்த காரியத்தை எடுத்துட்டாலுமே உடனடியாக அந்த நேரம் உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. ஆனால் தாமதம் உண்டாகி தான் கிடைக்குன்னு சொல்லலாம். மறுபடியும் மறுபடியும் முயற்சி செய்யணும். எல்லாத்துலேயுமே மனசுல ஒரு பயங்கிறது இந்த நேரத்தில் இருக்க தான் செய்யும். நிறைய நண்பர்கள் இந்த நேரத்தில் கிடைப்பாங்க. வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே எவ்வளோதான் திறமையாக செயல்பட்டாலுமே கொஞ்சம் மெத்தனமாக தான் நீங்கள் நடந்துக்குவீங்க. சுறுசுறுப்பாக செயல்பட பாருங்க. வியாபாரம் சம்மந்தப்பட்ட பயணம் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. வேலையிலுமே கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக தான் இருக்கும். கூட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் ஒத்துழைப்பு தரதால நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களால மன நிம்மதி இந்த நேரம் குறையுன்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுனீங்கன்னாவே பாதி பிரச்சனை இல்லைன்னு சொல்லலாம். ஒரு நல்ல முடிவு எடுக்கக்கூடிய காலம். அதே மாதிரி வாழ்க்கை துணையோட பேச்சுக்கு செவி சாச்சாலே இந்த நேரம் பாதி பிரச்சனை இல்லைன்னு சொல்லலாம். குழந்தைகளோட நலனில் கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்க மற்றவங்களை பத்தி விமர்சனம் செய்யறதும் வாக்குவாதம் செய்யறதும் முடிஞ்ச வரைக்குமே தவிர்க்கிறது நல்லது.
கல்வி நிலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் கூடுதல் கவனம் எடுத்துக்க பாருங்க. இயல்பாக இந்த நேரத்தில் ஏதோ ஒரு மந்த சூழ்நிலையாக தான் நீங்கள் கல்வி விஷயத்தில் செயல்பட்டு இருக்கிறீங்க. அது எல்லாமே தவிர்க்கிறது நல்லது. திடமான மனசோட பாடங்களை முழு கவனம் செலுத்துனீங்கன்னா வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே வெள்ளிக்கிழமை நாட்களில் மகாலட்சுமி தாயார் வழிபட தொடங்குங்க. மகாலட்சுமிக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பாயாசம் மாதிரியான விஷயங்களை கூட நீங்கள் நிவேதனை செஞ்சு வணங்கிட்டு வந்தீங்கன்னா நல்லது நடக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்குது. பொருளாதாரமும் நல்ல முன்னேற்றம். குலதெய்வ அனுகிரகத்தால தடுமாற்றம் எல்லாமே நீங்க எடுக்கிற முயற்சி வெற்றி கிடைக்கும். அதனால குலதெய்வ வழிபாட்டை மறக்காம செய்யுங்க. தொழிலுக்கு இந்த நேரம் உங்களுக்கு வாழ்க்கை துணை முழுமையா ஆதரவு தருவாங்க. நிலையான வருமானம் கிடைக்கும். சேமிப்பு உயரக்கூடிய நேரம். ஒரு சிலருக்கு இந்த நேரம் அரசியல் துறையில நீங்க துளிர் விடணும்னு ஆசைப்படுவீங்க. புத்திர பிராப்தம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வீட்டு கடன், தொழில் விரிவாக்க கடன் கிடைக்கும் வாய்ப்பு இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்களுடைய மனசில் இருக்கக்கூடிய எண்ணத்தை செயல்பட ஆரம்பிக்கிறதால நிச்சயம் குடும்ப வாழ்க்கையில நல்ல மாற்றம் தான். உடல் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க. உணவு விஷயத்துல கொஞ்சம் இந்த நேரத்துல நீங்க கவனமாவே இருக்கணும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இது ஒரு சில விஷயங்களை உங்க வாழ்க்கை முழுவதுமே நீங்க கடைபிடிச்சிட்டு வரதால அற்புதமான மாற்றம் கிடைக்கும். ஒரு சிறப்பான முன்னேற்றம் தான். அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா சனிக்கிழமை நாட்கள்ல ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறது மூலமா சனி பகவானுடைய தோஷம் நீங்கி நன்மை ஏற்பட தொடங்கும். சனி அம்சம் கொண்ட திருப்பதி வெங்கடாஜலபதியை சனிக்கிழமை வழிபடுறது மூலமா வாழ்க்கையில செல்வ நிலை உண்டாகுன்னு சொல்லலாம். அஷ்டமி தினங்கள்ல பைரவர் வழிபாடு செய்யறப்ப நிச்சயமா கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம். அதே மாதிரி சனிக்கிழமை நாட்கள்ல ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும். சனி பகவானுடைய தோஷம் நீங்கி நன்மை ஏற்பட தொடங்கும்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே சனி பகவான் உங்களுக்கு ராசி அதிபதியா இருக்கிறதால பெரிய அளவுல பாதிப்பு தர மாட்டாங்க. பல படிப்பினைகள் தந்துதான் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். அந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க தொடர்ந்து செய்யறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம். சனிக்கிழமை நாட்கள்ல சனி பகவான் விரதம் இருக்கிறது கூடுதல் சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். முடிஞ்சவங்க ஏழ்மை நிலையில இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க எண்ணெய் தானம் செய்யலாம். இதனால தோஷம் எப்படிப்பட்ட தோஷமா இருந்தாலும் நீங்கும். ரொம்ப முக்கியமா பொய் பேசுறதை நீங்க தவிர்க்கணும். நீதி தேவன் சனி பகவானுடைய அருள் கிடைக்கணும்னா பொய் பேசுறதை உங்க வாழ்நாள் முழுவதுமே தவிர்க்க பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய அமைப்புன்னே சொல்லலாம். இது வரைக்குமே கும்பராசி அன்பர்கள் கடந்த காலங்களில் நிறைய சிக்கல்களை நீங்க சந்திச்சிருக்கிறீங்க. இனி ஒரு நல்ல பாதை கண்ணுக்கு தெரியும். தெய்வ வழிபாடு மூலமாகவும் சிக்கல்ல இருந்து மீண்டு வர போறீங்க. பெத்தவங்க மனசு மகிழ மாதிரி நடந்துக்க போறீங்க. இந்த கடன், நோய், வம்பு, வழக்கு இது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் நல்லபடியாக தேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நல்ல செய்தி கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு இந்த நேரம் நல்ல செய்தி கிடைக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். லாபத்தை பொறுத்த வரைக்குமே புதிய முதலீடு செய்யறது மூலமாகவும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மனசுல உற்சாகத்தோட ஒரு புத்துணர்ச்சியோட செயல்பட பாருங்க. சோம்பல்ங்கிறத நீங்க விட்டுட்டாலும் உங்க வாழ்க்கையில இந்த நேரம் சிறப்பு தான்.
கூட பிறந்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு இந்த நேரம் அனுசரணை நடந்துக்குவாங்க. புதிய தொழில் தொடர்பு மூலமா பல நன்மை உங்களுக்கு காத்திருக்குது. உற்றார் உறவினர்கள் குற்றம் குறை இந்த நேரம் உங்க மேல செலுத்த தான் செய்வாங்க. அது எல்லாமே பெருசுப்படுத்தாதீங்க, அனுசரிச்சு போக. சொந்த பந்தங்களுக்கிடையே உங்க கருத்து மதிப்புங்கிறது இந்த நேரம் கூடிதான் வருமே தவிர குறையாது. ஆனா கொஞ்சம் இந்த நேரத்துல சொந்த பந்தங்களுடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் செவி சாய்க்காம இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாம். வருமானம் பெருக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. கடன்கள் எல்லாமே அடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு அமையுன்னு சொல்லலாம். வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். புதுசாக வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்குமே நல்ல இடத்துல வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பொறுப்பு சம்பள உயர்வு உண்டு. பெண்களுக்குமே சம்பள உயர்வு கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. திறமையை பொறுத்து இந்த நேரம் உங்களுக்கு அதிக நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். வேலை ரீதியாகவும் இடமாற்றம் இந்த நேரம் ஒரு சில பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதுலயுமே கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம். பயணம் உங்களுக்கு இந்த நேரத்தில் அதிகமாக தான் இருக்கும். பயணத்தில் உங்களுக்கு நல்ல பலன் தான். மாணவர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு கல்வியில கொஞ்சம் மந்த தன்மையை நீங்க தவிர்க்கிறது நல்லது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி தாயாருக்கும் அம்பிகைக்கும் வாசனை மிகுந்த மலர் மாலை சமர்ப்பணம் செஞ்சு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். ஆதரவு இல்லாத உடல் ஊனமுற்ற நபர்களுக்கு தேவையான உபகரணங்கள் இல்லைன்னா செருப்பு தானமாக அளிக்கிறது மூலமாகவும் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வார காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அற்புதமான பலன் காத்திருக்குன்னு சொல்லலாம். மேலுமே கும்பராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே பெற போறீங்கன்னு பார்க்கலாம். புதன் சுக்கிரன் பொறுத்த வரைக்குமே இந்த ரெண்டு கிரகமும் உங்களுக்கு நன்மை வழங்க இருக்கிறதால பெரிய அளவுல பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாம். சனீஸ்வரனுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தாலும் நன்மை உண்டாகக்கூடிய அமைப்பு இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அவிட்டம் 3 4 பாதங்களை உடையவங்களுக்கு சூரியன் விரயஸ்தானத்தில் இருக்கிறதால செலவு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் மனசில் இருக்கக்கூடிய விருப்பம் பூர்த்தி ஆகும். வெளியில பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு செல்வாக்கு உயர்ந்து வரக்கூடிய நேரம். தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா முன்னேற்றம் உண்டு. புதுசாக நிறைய முதலீடு செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. அது வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சதய நட்சத்திரக்காரங்களுக்கு நினைச்ச வேலை எல்லாமே லாபம் பெறக்கூடிய அமைப்பு தான். ஆனால் ஆரம்பத்திலே திட்டமிட்டு செயல்படணும். ஜென்ம புதனால உங்க மனசுல இருக்கக்கூடிய விருப்பம் பூர்த்தி ஆகும். உடல்நிலையில பாதிப்பு ஏற்பட்டதா விலகும். அதனால உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. செஞ்சுட்டு வர தொழில கொஞ்சம் கூடுதல் கவனம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை உண்டுன்னு சொல்லலாம். பூரட்டாதி 1 2 3 பாதங்களை உடையவங்களுக்கு குரு வக்ர நிவர்த்தி அடையிறதால உடல் நிலையில சீராகக்கூடிய நேரம். செல்வாக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உயர்ந்து வரும். நினைச்ச வேலை நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றமும் கிடைக்கும். சம்பள உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வியாபார ரீதியாகவும் இந்த காலங்களை பொறுத்த வரைக்குமே நிறைய ஒப்பந்தம் உங்களுக்கு இந்த நேரத்தில் காத்திருக்குன்னு சொல்லலாம். ஆக மொத்தம் கும்பராசி அன்பர்களுக்கு அதிகம் கஷ்டம் இல்லாத வாரமும் இந்த வாரம் தான். அதிக நன்மை நடைபெறக்கூடிய வாரமும் இந்த வாரம்னு சொல்லலாம். ராசிநாதனுடைய நிலையாலும் இந்த நேரம் உங்களுக்கு தவிர்க்க முடியாத பயனை ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு துன்பங்கள் எல்லாமே கட்டுப்படுத்தி மகிழ்ச்சியை அதிகப்படுத்தி தருவார்.
வேலை சம்பந்தப்பட்ட முயற்சி நல்ல மாற்றம், குடும்பத்துல அமைதி நிலவுன்னு சொல்லலாம். தொழில் ஸ்தானத்திலையும் குரு பார்வை இருக்கிறதால தொழில் வணிகம் நல்லபடியாக நடக்கக்கூடிய நேரம். எதுலையுமே நீங்க முழு கவனம் கொடுத்தீங்கன்னா அற்புதமான மாற்றம், லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. தொழில் ரீதியாகவும் இந்த நேரம் கூட்டாளிகள் கொஞ்சம் மன கஷ்டத்தை தான் தருவாங்க. அதையும் கொஞ்சம் இந்த நேரத்துல நீங்க கவனமா எடுத்துக்கணும். மற்றபடி கும்பராசி அன்பர்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. சகோதர வகையில உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உறவுகள் விஷயத்தில் மட்டும் கவனமா இருங்க. வீணான பழிச்சல் உங்க மேல ஏற்கனவே உங்க மேல வீண் பழிச்சல் தான் சுமத்திட்டு இருக்கிறாங்க. இந்த காலத்திலயுமே அது தொடரும். ஆனா அதை பத்தி எல்லாமே கண்டுக்காம உங்க தொழில் வாழ்க்கையிலையும் சரி குடும்ப வாழ்க்கையிலையும் முழு கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். மனசுல தைரியத்தோடு செயல்படுங்க. நல்லதே நடக்குங்கிற விஷயத்த நம்புங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க.